இன்றைய தினம் யாழ்ப்பாணம் வருகை தந்துள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளார். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் அமைச்சர் சந்திரசேகரன் தலைமையில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவின் பங்கு பெற்றுதலுடன் நடைபெறுகின்றது. அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா உள்ளிட்ட ஆளும் தரப்பு பிரதிநிதிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், வடக்கு மாகாண ஆளுநர் என பலரும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர். இதேவேளை ஜனாதிபதி மேலும் பல பொதுக்கூட்டங்களில் கலந்து கொள்வார் என ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தினரால் அமைதியான முறையில் இன்று வெள்ளிக்கிழமை யாழ் மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இன்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்த நிலையில் பட்டதாரிகள் தமது கோரிக்கைகளை முன்வைத்து அதற்கு தீர்வினை வலியுறுத்தி குறித்த போராட்டத்தினை முன்னெடுக்கின்றனர். காலி கினிதும பிரதேசத்தில் நள்ளிரவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் 3 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் T56 ரக துப்பாக்கியை பயன்படுத்தி இந்த துப்பாக்கிச் சூட்டினை மேற்கொண்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கினிதும போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கொழும்பு துறைமுக பிரிவிற்குட்பட்ட பண்டாரநாயக்கா கொள்கலன் களஞ்சிய பகுதியில் நேற்று வியாழக்கிழமை தீ விபத்து ஒன்று பதிவாகியுள்ளது. தீ விபத்து குறித்து கொழும்பு துறைமுக போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படை சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு படையினர், கடற்படையினர் மற்றும் துறைமுக பணியாளர்கள் தீயை கட்டுப்படுத்தியுள்ளனர். சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒயில் பில்டர் மற்றும் ரசாயன பொருட்கள் உள்ள கொள்கலன் ஒன்றில் குறித்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த தீ விபத்து காரணமாக எவருக்கும் உயிர் ஆபத்து ஏற்படவில்லை என கொழும்பு துறைமுக போலீசார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி சுதந்திரபுரம் பகுதியில் உளவு இயந்திரத்துடன் மோட்டார் சைக்கிள் மோதியதில் குடும்பஸ்தர் ஒருவர் பலியான சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சுதந்திரபுரத்தில் நெல் ஏற்றி வந்த உளவு இயந்திரமும் மோட்டார் சைக்கிளும் நேருக்கு நேர் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் பயணித்த 36 வயதுடைய குடும்பஸ்தர் இதில் பலியாகியுள்ளார். உளவு இயந்திரத்தின் சாரதி புதுக்குடியிருப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. படுகொலை செய்யப்பட்ட, கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட ஊடகவியலாளர்களை நினைவு கூறும் கருப்பு ஜனவரியை முன்னிட்டு மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் உள்ள படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நினைவு தூபி அருகில் ஊடகவியலாளர்கள் தீப்பந்தமேந்தி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மட்டு ஊடக அமையம், மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம் மற்றும் கிழக்கிலங்கை செய்தியாளர் சங்கம் இணைந்து நேற்று வியாழக்கிழமை மாலை 5 மணியளவில் ஊடகவியலாளர்களை நினைவு கூர்ந்து நினைவு சுடர் ஏற்றப்பட்டு 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து படுகொலை செய்யப்பட்ட மற்றும் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி கோரி தீப்பந்தம் ஏற்றி போராட்டத்தில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி முழங்காவில் பகுதியில் வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த போதைப்பொருள் யாழ்ப்பாண போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த கைது நடவடிக்கையின் போது 5 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதுடன் 40,000 போதைப்பொருள் மாத்திரைகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன.
சந்தேக நபர்களை கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு அவர்களை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 6ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்திய அரசாங்கத்தின் நன்கொடையில் ஆரம்பிக்கப்பட்ட சுவசெரிய ஆம்புலன்ஸ் வாகன சேவை விரிவுபடுத்தப்பட உள்ளதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். ஊழியர் வெற்றிடங்கள், பயிற்சி தேவைகள் மற்றும் நிதி கட்டுப்பாடுகள் உள்ளிட்ட முக்கிய பிரச்சினைகளை நிவர்த்தி செய்து வாகன சேவையை புதிய பரிமாணத்தில் கொண்டுவர அரசாங்கம் தீர்மானம் எடுத்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தற்போது இலங்கை முழுவதும் 322 ஆம்புலன்ஸ் வாகனங்கள் சேவையில் ஈடுபடுகின்றது எனவும் 150 புதிய ஆம்புலன்ஸ்களை பெறுவதற்கான அமைச்சரவை பத்திரம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. சிவப்பு கொடியுடனான கொள்கலன்களுடன் விடுவிக்கப்பட்டமை தொடர்பாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக மேல் மாகாண ஆளுநர் ஹனீப் யூசுப் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று முறைப்பாடு செய்துள்ளார். ஊடகங்களுக்கு அவர் கருத்து தெரிவிக்கையில், அரசியல் களத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் இவ்வாறான குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதாகவும் மேல் மாகாண ஆளுநர் என்ற தனது நற்பெயருக்கு ஏற்பட்டுள்ள பாதகமான தாக்கத்தினால் தான் அமைதியாக இருக்க முடியாது எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் தமது முறைப்பாடு தொடர்பில் உரிய விசாரணைகள் நடத்துமாறும் கோரியுள்ளார். அண்மையில் எக்ஸ்போ லங்கா கொள்கலன்களை அனுமதித்ததன் பின்னணியில் ஹனீப் யூசுப் இருப்பதாக சமூக ஊடகங்களால் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் பதவியிலிருந்து ரணதுங்க ராஜினாமா செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ரணதுங்க 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 10ஆம் திகதி அப்பதவிக்கு நியமிக்கப்பட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கம் பதவியேற்ற பின்னர் உயர் பதவியிலிருந்து விலகிய மூன்றாவது நபர் இவராவார். இந்த வார தொடக்கத்தில் இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் ரமல் ஸ்ரீவர்த்தனவும் பதவி விலகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தனியார் வாகனங்களை இறக்குமதி செய்ய அரசாங்கம் அனுமதி வழங்குமாக இருந்தால் ஜப்பானில் பயன்படுத்திய வாகனங்களை குறைந்த விலையில் நாட்டுக்கு இறக்குமதி செய்ய முடியும் என வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பான அரசாங்கம் வெளியிட்ட வர்த்தமானி அறிவித்தலில் தனியார் வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்படவில்லை. இதனால் இதனை ஒரு யோசனையாக அரசாங்கத்திடம் முன்வைப்பதாக வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் மூத்த ஆலோசகர் ஜெகன் ராமநாயக்க தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டு ஜனவரியில் இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 2 லட்சத்தை தாண்டியுள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்தியாவிலிருந்து 37,383 சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாகவும் இதுவே முதலிடத்தில் உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது.